ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஸ்ரீமல்லக்ஷ்மணயோகீந்திரசித்தாந்தவிஜயத்வஜம் விஸ்வாமித்ரகுலோத்பூதம் வரதார்யம் அஹம் பஜே. வேதாந்ததேசிய யதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரம் அனவத்ய குணாம்புதாக்ரியம் நாராயணாதி யதி துர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. ஸ்ரீமத் வேதாந்த விக்கிரக தியான ஸ்லோகம் பன்னெண்டு வரைக்கும் அனுபவிச்சோம். இப்போ அடுத்தது அனுபவிப்போம். இதுவரைக்கும் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனுடைய ஒவ்வொரு அவயவங்களையும் ஒவ்வொரு அவயவ சோபையையும் தனித்தனியாக வர்ணிச்சார். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஸ்லோகத்தில் வர்ணிக்கிறார். அதை இப்போ நம்மளும் அனுபவிப்போம். பதிமூணாவது ஸ்லோகம். சுஜாத சரணாம்புஜம் சுத்ருடகுல்பஜானோரகம் சிதாந்தரக்கடிதடம் சுபகனாபிபக்ஷோகளம் சுதீர்க்கயுகபாஹுகம் சுபகபோலநாசாட்சிகம் மனோருச்சிரமாலிகம் கலய வெங்கடேசம் குரும் அப்படின்னுட்டு வெங்கடேச குருவை ஒவ்வொரு மொத்தமாக ஒரே ஸ்லோகத்தில் வர்ணிக்கிறார். ஸ்ரீ தேசிகன் எப்படி ஸ்ரீ தசாவதார ஸ்லோகத்தில் எம்பெருமானுடைய தசாவதாரத்தையும் தனித்தனி ஸ்லோகங்களால் வர்ணிச்சுட்டு கடைசியில் மொத்தமாக சேர்த்து ஒரே ஸ்லோகத்தில் வர்ணிச்சார். அதே மாதிரி இங்கேயும் இவர் தன்னுடைய குருவும் திருத்தகப்பனாருமான ஸ்ரீ தேசிகனை வர்ணிக்கிறார். அப்படி இதில் என்ன சொல்றார்? இப்போ திருவடியிலிருந்து திருமுடி வரைக்கும் வர்ணிக்கிறார். திருவடி எப்படி இருக்கான்? தாமரை பூ போன்ற திருவடிகள், அதுக்கு மேல நல்ல திருடமான கணைக்கால்கள், அதுக்கு மேல முழந்தாள்களும் தொடைகளையும் கொண்டவர். வெண்மையான திரு பரிவட்டம், இடுப்புல அழகா அணிஞ்சுன்னு இருக்கிறவர். அதுக்கு மேல இருக்கிற நாபி இருக்கே, அது அவ்வளவு அழகான நாபி கொண்டவரா இருக்கார். அழகான மார்பு, கழுத்து, அதையும் விட இரண்டு கைகளும் நன்னா நீண்ட இரண்டு கைகளையும் உடையவரா இருக்கார். கன்னங்கள் அவ்வளவு அழகான கன்னங்கள், மூக்கு, கண்கள் அவ்வளவு தாமரை பூ போன்ற கண்கள், மனசுக்கு ரம்யமான துளசி மாலையும் தாமரை மாலையும் அணிஞ்சின்றிருக்கிற திருவேங்கடநாதன் அப்படிங்கிற ஆச்சாரியர் அவரை நான் துதிக்கிறேன் அப்படின்னுட்டு இந்த ஸ்லோகத்துல திருவடியிலிருந்து திருமுடி வரைக்கும் வர்ணிச்சிருக்கார். இவ்வளவு அழகான வார்த்தைகள்லாம் போட்டு வர்ணிச்சிருக்கார். அதுக்கு அடுத்தது பதினாலாவது ஸ்லோகத்துல ரதாங்க ஜலஜாங்கித சுலலிதோத்வ புன்ரோஜ்வலக சரோஜ துளசி மணி கிரதித மாலிகா பூஷணஹ சிதாம்சுக யுகாஞ்சித ஸ்மித முகோதயா சீதலஹ சகாஸ்து ஹ்ருதி மே சதாச குரு வெங்கடே குரு குரு வெங்கடாதீஸ்வரஹ அப்படின்னுட்டு வர்ணிக்கிறார். இதுல என்ன சொல்றார்? சமாசிரயணம் ஆனவர் அப்படிங்கிறார். ஒரு குழந்தை ஒரு விஷ்ணு ஸ்ரீ வைஷ்ணவ குலத்துல பிறந்த குழந்தைக்கு அது விஷ்ணு குலத்துல பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லிடலாம். அதே அந்த குழந்தைய ஸ்ரீ வைஷ்ணவன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு சமாசிரயணம் ஆகணும். சமாசிரயணம் அப்படின்னா ஒரு ஆச்சாரியன் கிட்ட போயிட்டு சங்கு சக்கரத்தால நமக்கு ஒரு சங்கு சக்கர பொரிய ஒத்துவா நமக்கு. அதைத்தான் நமக்கு திருப்பல்லாண்டுல பெரியாழ்வார் சாதிக்கிறாரோ இல்லையோ, தீயிற்பொலிகின்ற செஞ்சுடர் ஆழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு அப்படிங்கிறார். அந்த மாதிரி ச சங்கு சக்கரத்தால பொறி ஒத்திண்டோம் ஆச்சாரியர்கிட்ட அப்படின்னா அதுக்கு பேர் சமாசிரயணம்னு பேரு. அந்த சமாசிரயணம் ஆனவர் அழகிய நன்னா அழகான திருமண் காப்புகளால விளங்குபவர். துளசி மணியும் தாமரை மணியும் ஆன மாலைகளை தன்னுடைய கழுத்துல அழகா அணிஞ்சின்னு இருக்கிறவர். வெண்மையான திருப்பரிவட்டங்களை இடையில வரைஞ்சின்னு இருக்கிறார். அதாவது அங்கவஸ்திரம் அப்படின்னு சொல்வா. அந்த வெண்மையான அங்கவஸ்திரம் அணிஞ்சின்னு இருக்கார். அது மட்டும் இல்ல, இப்படியெல்லாம் அழகா இருக்காரே, இவர்கிட்ட நெருங்கணும் அப்படின்னா எப்படி புன்னகையோடு இருந்தாதானே நெருங்க முடியும். அதே மாதிரி புன்னகையோடு இருக்கிற திருமுக மண்டலத்தை உடையவர். அது மட்டும் இல்ல, தயைன்ற குணம் இருந்தாதான் எல்லாரும் போக முடியும் பக்கத்துல. ஸ்ரீ தேசிகன் அதுக்குதான் தயா சதகம் அப்படின்னுட்டு நமக்கு தயாதேவியை பத்தின தயாதேவியோட குணங்கள் எல்லாம் நமக்கு எடுத்து காமிச்சிருக்காரு இல்லையா? அதே மாதிரியான தயைங்கிற குணத்தை உடையவர் இந்த வெங்கடநாதன் அப்படிங்கிற குரு. அப்பேற்பட்ட அந்த வெங்கடநாதன்கிற குரு அடியேனோட மனசுல எப்பவும் பிரகாசிச்சுண்டு இருக்கணும் அப்படின்னுட்டு கேட்டுக்கிறார். இப்ப அப்படி பிரார்த்திச்சுக்கிறார். இதெல்லாம் கேட்கிற பொழுதோ இப்படி எல்லா அவயவங்களையும் சேர்த்து சேவிச்சார் இல்லையா? அதை கேட்கிற பொழுது அடியேனுக்கு வால்மீகி ராமாயணத்துல சுந்தரகாண்டத்துல சர்க்கம் முப்பத்தி அஞ்சுல சீதா பிராட்டி ஹனுமான்கிட்ட கேட்கறது எனக்கு அடியனுக்கு ஞாபகம் வருது. என்னன்னா, ஹனுமார் சீதாதேவியை தேடிண்டு போய் அந்த மரத்துக்கு மேல உட்கார்ந்துண்டு தன்னை ராமனுடைய சரித்திரங்களெல்லாம் சொல்ல சொல்ல, ஆஹா ராம சரிதம் கேட்கிறோம், யாரோ சொல்றாளே அப்படின்னுட்டு நிமிர்ந்து பாக்குறா. யாரோ ஒரு குரங்கு மாதிரி உட்கார்ந்துருக்கா. ஓ, இது நிஜமாவே இது வானரமா இல்லை ராமன் ராமன் கிட்டேருந்து வந்த தூதனா இல்லை ராவணனே இப்படி நம்ம கிட்ட நடிக்கிறானோ அப்படின்னு எல்லாம் சந்தேகம் வருது. மேல மேல ஆஞ்சநேயர் வந்து அந்த வானர சிரேஷ்டர் வந்து ராமரை பத்தி சொல்ல சொல்லவும் லக்ஷ்மணரை பத்தி சொல்ல சொல்லவும் சரி ராமர்கிட்டேருந்து வந்தவர் தான் அப்படின்னு மனசுல ஒரு நம்பிக்கை வருது சீதாம்மாக்கு. அப்போ கேக்குறா, ராம லக்ஷ்மணர்களுடைய அடையாளங்களை மறுபடியும் நீ நன்னா வர்ணி, அப்படி நீ வர்ணிச்சின்னா தான் அந்த அவயவ பொருத்தங்கள் எல்லாம், அந்த ரூபங்கள், அவளோட தொடைகள், புஜங்கள், இது எல்லாத்தையும் நீ திருப்பியும் விஸ்தாரமா சொன்னீன்னா தான் எனக்கு உன்கிட்ட நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லி சொல்றா. சொன்ன உடனே ஆஞ்சநேயருக்கு இன்னும் சந்தோஷமான, ஆஹா நம்மளை கேட்கிறா அப்படின்னுட்டு சந்தோஷம் வருது. உடனே அவர் என்ன பண்றார், வர்ணிக்கிறார் ராமலக்ஷ்மணனுடைய அவயவங்களை. எப்படியா, புஜங்கள், முழங்கால், தொடை, கன்னம் இந்த நான்கும் சமமா இருக்கும். புருவங்கள், மூக்கில் இருக்கிற துவாரங்கள், காதுகள், உதடுகள், முளைக்காம்புகள், முழங்கைகள், மணிக்கட்டுகள், முழங்கால்கள், விருட்சணங்கள், இடுப்புகள், கைகள், கால்கள், பின்பாகங்கள் இந்த பதினாலும் ஏத்த குறைவெல்லாம் ஒண்ணுமே இல்லாம எல்லாம் ஒரு மாதிரி ஒரே மாதிரி அழகா இருக்கும். ரெண்டு பல் வரிசைகளும் உரத்த வழவழப்பான கோரை பற்கள் போன்ற நான்கு தந்தங்களையும் உடையவர் அப்படின்னு எல்லாம் ஒவ்வொரு இடமா ஃபுல் ஒவ்வொரு அவயவங்களையும் வர்ணிக்கிறார் ஆஞ்சநேயர். வர்ணிச்சுட்டு கடைசியில சொல்றார், சகல ஐஸ்வர்ய லக்ஷ்மியும் பொருந்தியனவராயும் இன்னும் உத்தம புருஷர்களுக்கு உரிய சகல லட்சணங்களுக்கும் வாசஸ்தலமாயும் இருப்பார் அப்படின்னுட்டு ஆஞ்சநேயர் சொல்றார். இங்க ஸ்ரீ தேசிகனை பத்தி ஸ்ரீ குமார வரதாச்சாரியார் இப்படி எல்லா அவயவங்களையும் ஒட்டுமொத்தமா வர்ணிச்சது ஸ்ரீ ராமரை ஆஞ்சநேயர் அன்னைக்கு வர்ணிச்சது வர்ணிச்ச மாதிரி இருக்கு. அப்படி அவ்வளவு எல்லா விதத்திலையும் சகல லட்சணங்களும் பொருந்தினவர் அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்லவும் சீதாம்மாக்கு எப்படி சந்தோஷம் வந்ததோ அத மாதிரி நாமும் இந்த ஸ்லோகத்தை கேட்டுண்டு நம்மளும் ஸ்ரீ தேசிகனை மனக்கண்ணு முன்னால கொண்டு நிறுத்திப்போம். அப்படி நம்ம நிறுத்திக்கிற அளவுக்கு நமக்கு இவ்வளவு தூரம் ஸ்ரீ நயினாச்சாரியார் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இப்பேற்பட்ட இந்த வரதாச்சாரியார் சொன்ன இந்த ஸ்லோகங்களை கடைசியா பலஸ்ருதியா சேவிக்கிறார். யயிமாம் தினச்சர்யாம் ச விக்ரஹத்யான பத்ததிம் வரதார்ய கிருதாம் பக்தியா சீலயேத் முக்த ஏவ சஹ இப்படின்னுட்டு நம் இந்த பலஸ்ருதியை சொல்லி முடிக்கிறார். இதுல என்ன சொல்றார்? வரதாச்சாரியாரால அருளி செய்யப்பட்ட தினச்சரியா, திவ்ய மங்கள விக்கிரக தியானம், இந்த மாதிரி இந்த ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் பக்தியோட யாரு தினமும் அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்காளோ அவ எல்லாருக்கும் மோட்சத்துல இருக்கிற ஆனந்தம் இங்கேயே கிடைக்கும். மோட்சத்துக்கு போய் என்ன ஆனந்தத்தை அனுபவிக்கிறோமோ அந்த ஆனந்தத்தை நம்ம இங்கேயே அனுபவிப்பார்கள் அப்படின்னுட்டும் சொல்றார். அதே மாதிரி நம்மளும் தினம் இந்த ஸ்லோகத்தை, விக்கிரக தியான ஸ்லோகத்தை சேவிச்சுண்டு இங்கேயே நம்ம அந்த மோட்சத்தை அனுபவிப்போம். நமக்கு இப்படி ஒரு குருவோட சிஷ்யர் குருவை பத்தின இவ்வளவு சொல் குருவை பத்தி இப்படியான வர்ணனைகளை நமக்கு கொடுத்து அனுகிரகம் பண்ணின அந்த குமார வரதாச்சாரியாருக்கும் ஸ்ரீ தேசிகனுக்கும் நம்ம என்னைக்குமே கடமைப்பட்டிருக்கோம். நம்மளும் மோட்சத்தை எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. சுவாமி தேசிகன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வேதாந்த தேசிக விக்கிரக தியான ஸ்லோகம் சம்பூர்ணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.